ஃப்ரெண்ட்ஸ், மதுரை அண்ணா நகர்ல இருக்கிற நம்ம டே டு டே ட்ரெண்ட்ஸ்ல இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா வெஸ்டர்ன் டாப் கலெக்ஷன்ஸ் தான். இதுல சைஸ் வந்து எம் டு எக்ஸ்எல் வரைக்கும் தான் வரவே செய்யும். ஸோ எம் டு எக்ஸ்எல் வரைக்கும் தான் இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதுல கலர்ஸ்ன்னு பார்த்துட்டீங்கன்னா ஒரு சில இதுல சிங்கிள் கலர்ல மூணு சைஸ் வரும், ஒரு சில இதுல மூணு சைஸ்லயும் நாலு கலர் ஷார்ட்டும் வரும். அதுக்கப்புறமா இப்போ நேத்திக்கு காலையில வெப்சைட் லான்ச் வீடியோன்ட்டு சைட் ஓப்பன் டாப் எல்லாமே ஜஸ்ட் டூ ஹண்ட்ரட்க்கு போட்டிருந்தோம். அதுக்கு அவ்வளோ சூப்பராக சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. நாங்கள் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா, சரி இவ்வளோ ஆர்டர் வரும், அது எந்த அளவுக்கு சக்ஸஸாக போகும் அப்படின்ற ஒரு டவுட்டோட தான் நாங்கள் வந்து அது இது பண்ணியிருந்தோம். ஆனால் அவ்வளோ சூப்பராக நிறைய பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. நான் அந்த ரிசிப்ட் இது பண்ணிட்டு உங்களுக்கு அது ஒரு சின்ன வீடியோவை தரேன். அவ்வளோ பேர் ஆர்டர் கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் பர்சனலாக ரொம்ப நன்றி. ஏன்னா நிறைய பேர் தெரியல, அதில் வந்துட்டு லாகின் அந்த இது லிங்க்குமே நாங்கள் வந்துட்டு கரெக்டாக, ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் எங்களுக்குமே அது அவ்வளோவா இதாகலை, ரொம்ப சீக்கிரமாக தான் இந்த வேலைகள்லாம் போயிட்டு இருந்தது. அதனால நைட் என்னோட அந்த வாய்ஸ் ஓவர் பார்த்தீங்கன்னா காலையில் ஆறு மணிக்கு கொடுத்துருந்தது. அதனால தான் கொஞ்சம் மோசமாகவும் இருந்திருக்கும். எல்லாமே டக்கு டக்குன்னு வேலை பார்த்தோம். அந்த அப்லோட் பண்ணுற ஃபோட்டோஸ்லாம் நைட் இருந்து மறுநாள் காலையில் ஆறு மணி வரைக்குமே தம்பி உட்காந்து வேலை பார்த்துட்டு இருந்தான். ஸோ இந்த மாதிரி நிறைய ஒர்க்கில் எல்லாம் ஷெட்யூல் போட்டு பண்ண முடியல. அதனால அவ்வளோ சப்போர்ட் பண்ணியிருந்தீங்க. நாங்களுமே நிறைய பேர் கமெண்ட்ல வாட்ஸ்அப்ல அவ்வளோ பேருக்கு பிள்ளைங்களுமே கைட் பண்ணிட்டே இருந்தாங்க. ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேருக்கு தெரியாதவங்களுக்குமே வர்ற, அதாவது நாளைக்கு சண்டே, நாளான்னைக்கு திங்கக்கிழமை காலையில லைவ் வரப்போறோம் ஃபர்ஸ்ட் டைம். இது எந்த அளவு சக்சஸ் பண்ணி நம்ம இது பண்ணுவோன்றது எங்களுக்கு தெரியல. அதுக்கான வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ அதுக்குமே உங்களோட லவ்வும் சப்போர்ட்டும் தேவை. ஏன்னா நிறைய பேருக்கு லாகின் பண்றதுல வந்துட்டு எப்படின்றது தெரியல. ஒரு சிலது கமெண்ட் பண்ணீங்க, எங்களால முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ரிப்பீட் ரிப்ளை பண்ணோம். ஸோ யார் யாருக்கு இன்னும் தெரியலையோ அவங்க வந்து திங்கக்கிழமை என்ன வீடியோ லைவ்ல வரும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ லாஸ்ட்டாக நம்ம ஃபைவ் ஃபிஃப்டி கலெக்ஷன் போட்டிருந்தோம். லாங் அம்பர்லா டாப் வித் ஷாலும் லாங் அம்பர்லா போட்டிருந்தோம். அதுக்குமே சூப்பராக சப்போர்ட் கொடுத்துருந்தீங்க. அந்த கலெக்ஷனுமே வெப்சைட்ல அவைலபிள் தான். நான் இன்னைக்கு சொன்னப்போ மூணு ஐட்டம் அதில் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். டூ ஃபிஃப்டி கலெக்ஷன், அதுக்கப்புறம் ஃபோர் ஃபிஃப்டி, அதுக்கப்புறம் ஃபைவ் ஃபிஃப்டி. இந்த ஃபைவ் ஃபிஃப்டி கலெக்ஷன் தான் வர மண்டே வந்துட்டு நம்ம லைவ்ல காமிக்க போறோம். அதுல இருந்துமே ஃபர்ஸ்ட் ஆர்டர் பண்றவங்களுக்கு வந்துட்டு டென் பர்சன்ட் அடிஷ்னலாக ஆஃபர் இருக்கும். அதாவது முந்தா நாள் நேத்துமே நீங்க பண்ணியிருந்திருக்கலாம். இனியுமே அதை நான் திங்கக்கிழமை காமிக்கும் போது நீங்க ஃபர்ஸ்ட் டைம் அதுல லாகின் பண்ணி உள்ள போறீங்க அப்படிங்கும்போது ஃபர்ஸ்ட் ஆர்டருக்கு கூப்பனுமே வந்துடும். அந்த வீடியோலையுமே கீழே கூப்பன் நாங்கள் கொடுத்துருந்தோம். ஸோ இந்த வீடியோலையுமே நான் அது லைவ்லேயும் ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க கேட்டுக்கலாம். நான் உங்ககிட்ட சொல்லிட்டே கூட நம்ம அது இது பண்ணிடலாம். இது பன்னெண்டு மணிக்கு ஷார்ப்பாக வந்துரும்னு நாங்களும் எதிர்பார்க்குறோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. திங்கக்கிழமை ஒரு நல்ல லைவ் வீடியோவில் பார்க்கலாம். இப்போ பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே வெஸ்டர்ன் தான். வாங்க ஒன் பை ஒன்னா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா நான் இதில் ஸ்டார்டிங்ல ப்ரைஸ் சொல்லியிருப்பேன், ஃபோர் ஹண்ட்ரட் ஃபோர் ஃபிஃப்டி ரெண்டு ரேஞ்சுன்னு சொல்லியிருப்பேன் நினைக்கிறேன். பட் இருந்தாலும் சொல்லிடுறேன். இன்னைக்கு பார்க்க போகிறது வெஸ்டர்ன்ல வந்து ரெண்டே ரேட் தான், நானூறு நானூற்றி ஐம்பது மட்டும்தான். இந்த கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் மெட்டீரியல்ல கொடுத்துருப்பாங்க. ஒயிட் வித் எல்லோ கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு நெக்ல இருந்து கிப்பு வரைக்கும் எலாஸ்டிக் வந்துடும். ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி பஃப் ஸ்லீவ் ஆட்டம் கொடுத்துருப்பாங்க. இதுல ரெண்டு colours available, just four hundred price.
இப்போ பார்த்ததுலேயும் இது orange with blue colour floral வந்த மாதிரி இதுவுமே சூப்பராக இருக்கும். இதுவுமே சேம் எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலர்ல உங்களுக்கு இந்த இடத்துல கிப்பு கிட்ட எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து ஜஸ்ட் பேட் உள்ள வந்திருக்கும். வேணும்னா வேணாம்னா ரிமூவ் பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து இந்த கிரஸ்ட் இது மாதிரி கொடுத்துருப்பாங்க. பேக் சைடில் வந்துட்டு உங்களுக்கு அந்த நெக் வந்து கொஞ்சம் லோவாக கொடுத்து எலாஸ்டிக் டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஸ்லீவ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு இடத்துல எலாஸ்டிக் டைப் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் நல்ல ஹெவி சார்ஜெட்டு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஃபிஃப்டி. சைஸ் வந்து மூணு சைஸு. இதுலேயுமே வந்து உங்களுக்கு கலர் வந்து நியூட் ஷேட்ஸ் இருக்கும் எல்லாமேவும். இது ஒரு கலர் பேஸ்டட் கலர்ஸ் அந்த மாதிரி இருக்கும். நியூட் ஷேட்ல பேஸ்டட் கலர்ஸ்ல இருக்கும். இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர். இந்த இடத்துல கொடுத்துருக்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக ஆரி அந்த பீட்ஸ் தான் ஃபுல்லுமே இந்த இடத்துல ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நல்லா போடும்போது ஒரு வெஸ்டர்ன் லுக்கில் சூப்பராக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா அதுல இன்னொரு ஆனியன் பிங்க் மாதிரி ஒரு சூப்பரான ஒரு லைட் பர்பிள் மாதிரியும் இருக்கு. ரெண்டு கலர் மாதிரி தான் இருக்கு. இதுவுமே இந்த இடத்துல பிளாக் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே ஹேண்ட் ஒர்க் தான். Same four fifty price. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீழே வந்துட்டு பிளைனா இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியல் கொடுத்துருப்பாங்க. மேலே வந்து இந்த சென்டரில் பட்டன் கொடுத்து சாட்டின் மெட்டீரியல்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே கிப்பு கிட்ட எலாஸ்டிக் வந்துடும். எம் டூ எக்ஸ்எல் சைஸ். இதுல வந்து ஒயிட் அண்ட் பிளாக் தான் ஒரு நாலு டிசைன் இருக்கு. பட் உங்களுக்கு இது வந்து டிசைன் மாறும். இது இப்போ நான் காமிக்கிற இந்த வீடியோல பாக்குற கலெக்ஷன் நீங்க எப்பவும் போல நம்ம வாட்ஸ்அப் ஆர்டரே கொடுத்துக்கலாம். இது என்ன ரீசன் ஏன் அப்படின்னா இது வந்துட்டு லிமிடெட் பீஸ் தான் இருக்கு. அதனால நீங்க வந்துட்டு இப்போ சீக்கிரமா சோல்ட் அவுட் ஆயிடும். அதனால நீங்க ஆர்டர் கொடுத்துக்கலாம். நியர்பை இருக்கிறவங்க அண்ணா நகர் மதுரை மட்டும்தான் இருக்கும். ஏன்னா மற்ற கடைகள்ல இருக்குமா, நாங்கள் அங்கே போய் எடுத்துக்கலாமான்னு கேட்பீங்க. ஆனால் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமேவும் நான் போன வீடியோலயே சொல்லியிருந்தேன், வெஸ்டர்னும் கிராண்ட் கலெக்ஷன் மட்டும் அண்ணா நகர்ல தான் அவைலபிளா இருக்கும்னு. நீங்க ஸ்ட்ரைட்டா வந்து பார்க்கணும்னா அண்ணா நகரே விசிட் பண்ணலாம். இது பார்த்தீங்கன்னா black and black with white colour கீழே வர மாதிரி கீழே வந்து சாட்டின் கொடுத்துருப்பாங்க. மேலே அந்த கிரேப்பேவும் உங்களுக்கு அந்த எலாஸ்டிக் டைப் கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு சின்ன ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த டிசைன் வந்து மாறும். அதனால தான் நான் எல்லா டிசைனுமே காமிச்சிடுறேன். உங்களுக்கு எது பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நம்மளோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், அதுக்கு அனுப்பிட்டு அதே நம்பருக்கே நார்மல் கால் பண்ணி உங்கள் ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெஸ்டர்ன்லேயும் கொஞ்சம் உங்களுக்கு ஷார்ட்டாக வரும். இது வந்து ஒரே கலர் தான், மல்டி கலர்ஸ் இல்லாமல் சிங்கிள் கலர்ல கொடுத்துருப்பாங்க. இந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கிள் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்புறம் சார்ஜர் கீழே வந்து நெட் வந்துடும். ஒரு நல்ல பர்பிள் கலர். பேக் நெக்ல வந்து இந்த இடத்துல க்ளோஸ் பண்ற மாதிரி பட்டன் வந்துடும். நல்லா இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல பீகாக் ப்ளூ கலர். அப்புறமா இது வந்து ஒரு சூப்பரான பிளாக் கலர். அப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெஜந்தா பிங்க் கலர்.
இது எல்லாமே எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் சைஸ் அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இது பார்த்தீங்கன்னா ஒரு சார்ஜெட் கலெக்ஷன்லேயே ஒரு சூப்பரானது. இது வந்து திண்டுக்கல்ல இது வந்திருந்தது, நான் வீடியோவில் காமிச்சிருப்பேன். அதுக்கப்புறம் அன்னைக்கு பார்த்துட்டு ஐயோ இது மிஸ் பண்ணிட்டோன்ட்டு நினச்சிட்டு இருந்தேன். பார்த்தா இங்கேயுமே அவைலபிளாக இருக்கு. இது நல்லா இருக்கும் உங்களுக்கு, ஏன்னா எலாஸ்டிக் வந்து கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க. இது சூப்பராக இருக்கும். ரெண்டுமே ஒயிட்லேயும் குட்டி குட்டியாக ஃப்ளாரல் போட்டிருக்கும். Same M to double X L size, just four hundred price. இதுவுமே ஒரு சூப்பரான பிளாக் கலர் தான். பிளாக்லேயும் சாட்டின் மெட்டீரியல் தான். அதில் வந்துட்டு இந்த மாதிரி லைன் கொடுத்துருப்பாங்க. இந்த சென்டரில் பார்த்தீங்கன்னா லேஸ் கொடுத்து அதில் வந்து கில்டர் ஸ்டோன் கொடுத்துருப்பாங்க. வித் காலரோட உங்களுக்கு வந்துடும். இதுவுமே சைஸ் வந்து M to X L available. Price வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். முதல் காமிச்சது காலர் டைப்பு. இது பார்த்தீங்கன்னா மேலே வந்துட்டு உங்களுக்கு க்ளோஸ்டு நெக்காக வரும். அதுக்கப்புறம் அதுலேயே ஒரு பீகாக் ப்ளூ கலர். இதுவுமே எல்லாமே ஃபோர் ஹண்ட்ரட் தான். மூணு சைஸு. உங்களுக்கு எந்த இது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அனுப்பிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்க. இது பார்த்தீங்கன்னா அது சூப்பரான வெஸ்டர்ன்லேயும் ஷார்ட் டாப்பு. கொஞ்சம் குட்டி பொண்ணுங்களுக்கு அதில் நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, பன்னெண்டு பதிமூணு வயசு பாப்பாக்கெல்லாம் ட்ரெஸ் இருக்குமான்னு. இந்த மாதிரி நீங்கள் வெஸ்டர்ன் அவுட்லுக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்கும். மற்றபடி சைடு ஓப்பன்லேயும் பாப்பாங்க ஹைட்டாக இருப்பாங்க அப்படின்னா நீங்கள் எடுத்து கொஞ்சம் ஆல்டர்னேட் பண்ணி போட்டுக்கிடலாம். இப்போ பார்த்தா அதே வெஸ்டர்ன்லேயும் இது பார்த்தீங்கன்னா முதல் பார்த்ததுல ஒரே கலர், அதில் வந்து ஜமிக்கி மட்டும் கான்ட்ராஸ்டாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து உள்ள பாந்தினி டைப்ல கொடுத்துருப்பாங்க. இதுவுமே சேம் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் தான் ப்ரைஸு. சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸில் அவைலபிளாக இருக்குது. ஒன்று வந்து டார்க் நவாப்பழ கலர், இன்னொன்று வந்து இங்க் ப்ளூ. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரஸ்ட் சார்ஜெட்லேயும் ஒரு லாங் ஃப்ராக் தான். இது வந்து கொஞ்சம் நல்லா ரொம்ப லாங்காக இல்லாமல் ரொம்ப ஷார்ட்டாக இல்லாமல் மினிமமாக இருக்கும். இதுவுமே ஒரு நல்ல மெரூன் கலர். இதுலேயுமே நாலு கலர்ஸ் கிட்டக்க உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. வெஸ்டர்ன் கலெக்ஷனுமே நிறைய கேட்டிருந்தீங்க, வெப்சைட்லையுமே அப்லோட் பண்ண சொல்லியிருந்தீங்க. நாங்கள் ஜஸ்ட் ஒரு ஃபோட்டோ மட்டும் இது பண்ணியிருப்போம். ஏன்னா மெயினாக கஸ்டமருக்கு கேட்குறது வந்துட்டு அந்த ஷார்ட் டாப்பு, அதாவது சைட் ஓப்பன் சொல்கிறேன். அதுக்கப்புறமா long umbrella shawl collections mostly இது பண்ணுவீங்க. அதுக்காண்டி தான் நாங்கள் அதுக்கு வந்து முதல்ல இது பண்ணியிருந்தோம். அடுத்தடுத்து வந்துட்டு டைம் எடுத்து ஒன்று ஒன்றுமா அப்லோட் பண்ணிடுவோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான காலர் வித் டாப்போட வர்ற மாதிரி. இது ரொம்ப நல்லா போச்சு போன டைம் வந்திருந்தப்போ. இதுவும் பார்த்தீங்கன்னா சேம் ஒயிட் கலரு, கீழே வந்துட்டு உங்களுக்கு லைட்டான லாவெண்டர் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து ஒயிட் கலர்லையும் ப்ளூ கலர் மிக்ஸ் ஆன மாதிரி ஃப்ளாரல். இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் ஃபிஃப்டி வரும். இது எல்லாத்துக்குமே கிப்புக்கு அடிஷ்னலாக பெல்ட் வந்துடும். ஸோ சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல் தான் அவைலபிள். இது வந்து நம்ம ஃபேவரட் பிளாக் கலர். அதில் வந்து உள்ளுக்க லாவெண்டர் கலரில் ஃப்ளாரல் போட்டிருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பீச் கலரில், பீச் வித் ஒரு மாதிரி ஆலிவ் க்ரீன் கலர் உள்ள ஃப்ளாரல் வரும். எல்லாமே காலர் மட்டும்தான் ஒயிட்டு. அந்த மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா கிரேப் மெட்டீரியல் தான். ஸோ நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும்.
இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து சார்ஜெட்டு. இதுவுமே மேலே கொடுத்துருக்க இந்த மெட்டீரியலுமே சார்ஜெட்டு. இதுவுமே அதே மாதிரி காலர் டைப் தான். இதுவும் சூப்பராக இருக்கும். முதல் பார்த்தது வந்து உங்களுக்கு எலாஸ்டிக்கு அது ஒரு டைப்பாக இருக்கும், கொஞ்சம் பெருசாக இருக்கும். இது கொஞ்சம் கொஞ்சம் வந்து நம்ம இப்படி இழுத்து விடுற மாதிரி இருக்கும். Same M to X L size, just four fifty price. இதுலேயுமே வந்து ஒரு ஆனியன் பிங்க் கலரும் ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலரும் அவைலபிளாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஃபுல் பிளாக் சார்ஜெட்டில் ஃபுல்லுமே உங்களுக்கு இந்த மாதிரி கில்டர் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே வந்து நீங்கள் திருப்பி போட்டு வாஷ் பண்ணுங்க, அது போவே செய்யாது. உள்ள எல்லாத்துலேயுமே லைனிங்கோட தான் இருக்கும். ஸோ இது ஒரு மெரூன் கலர், அப்புறமா இது வந்துட்டு ஒரு க்ரீன் கலர். இதுவுமே M to X L size, just four fifty price. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாட்டின் சார்ஜெட்லேயும் இது வந்துட்டு உங்களுக்கு பாப்கார்ன் டைப்ல கொடுத்துருப்பாங்க. அந்த போஸ்ட் டிசைனாக கொடுத்துருக்காங்க. பட் கிரேப் the material வந்து. இதுவுமே சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடத்துல வந்து எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. இந்த கீழே கொடுத்துருக்க மெட்டீரியல் என்னவோ அதே கலர்ல எம்ப்ராய்ட் கொடுத்துருப்பாங்க. இது பாட்டில் க்ரீனு. அதுக்கப்புறம் இது வந்துட்டு ஒரு சூப்பரான இங்க் ப்ளூலேயும் கொஞ்சம் ஒரு லைட் ஷேடு, அதில் வந்து பிங்க் கலரும் ஒரு சாண்டலும் மிக்ஸ் ஆன மாதிரி ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லிம் ஃபிட்டில் வர்ற ஒரு வெஸ்டர்ன் தான். உங்களுக்கு இந்த இடத்துல we neck கொடுத்துருப்பாங்க. கீழேயுமே we neck கொடுத்து இந்த உள்ள உங்களுக்கு ஃப்ரில் டைப்ல வந்திருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும். இதுலேயுமே கலர்ஸ் வந்துட்டு நாலு கலர்ஸ் அவைலபிள். இது எல்லாமே இப்போ வந்திருக்க நியூ அரைவல்ஸ் தான். ஸோ ப்ரைஸுமே ஆடி ஆஃபரில் வெஸ்டர்னுமே நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே ஒரு நல்ல கலெக்ஷன். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், நல்ல ஆஃபரில் இருக்கும்போது எடுத்து வச்சுக்கணும். அடுத்தடுத்து நம்ம ஏதாவது ஒரு அக்கேஷன் வரும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் வித் ஆஷ் கலர் தான். சூப்பராக இருக்குது இந்த பிளாக் கலர். ஆனால் சைஸ் சிறுசாக இருக்குது, நம்ம சைஸ்க்கு இல்லை. எம் டூ எக்ஸ்எல் வரைக்கும் அவைலபிள். ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இதில் வந்து இந்த பட்டனில் வந்து இந்த மாதிரி இந்த ஒரு இது பண்ணியிருக்காங்க, கன் ஷூட்டில் வச்சுருப்பாங்க. இதெல்லாம் உங்களுக்கு விழுகவே செய்யாது, ரெண்டு பக்கமுமே இருக்கு, ரொம்ப அழகா இருக்கு. அதுக்கப்புறமா நான் போட்டிருக்க டாப்பும் கேட்பீங்க. இதை எடுத்து கிட்டத்தட்ட மூணு வருஷம் ஆச்சு, நம்ம கடை டாப் தான். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கலெக்ஷன் வரல, கடைக்கு வந்து கேட்பீங்கன்னு பிள்ளைங்களும் சொல்ல சொன்னாங்க. ஸோ இந்த ஐட்டம் இப்போதைக்கு இல்லை. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் ஒரு மாதிரி பர்பிள் கலர். இதுவுமே கிட்ட கிட்ட உங்களுக்கு எலாஸ்டிக் வந்துடும், ஸ்லீவுக்கும் எலாஸ்டிக் வித் லைனிங்கோடய வந்துடும். ஃபுல்லாகவே உங்களுக்கு லைனிங் வந்துடும். ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். பிளாக்லேயே இன்னொரு கலர். இது பார்த்தீங்கன்னா இந்த கலர் டைப்லேயே இந்த இடத்துல பட்டன் இருக்கும். இந்த ரெண்டு பட்டன் நம்ம மூணு பட்டன் கிட்டக்க ரிமூவ் பண்ணியே போட்டுக்கலாம். இது வந்து ஒரு நல்ல கிரே கலர். இதுக்கு வந்து எலாஸ்டிக் இருக்காது, சைட் நாட்டு அட்டாச்சாகவே கொடுத்துருப்பாங்க, நல்லாயிருக்கும். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் மட்டும். அதுலேயே இன்னொரு கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சாக்லேட் கலர்லேயே லைட் ஷேடு. இதுவுமே same M to X L size. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் இது ஒரு டிசைனு. இப்போ முதல் பார்த்தது ஒரு மாதிரி பெயிண்டிங் டிசைன் மாதிரி இருக்கும். இது வந்து ஃப்ளாரல் டிசைன், ஒரு நல்ல maroon with white colour combination. இது பார்த்தீங்கன்னா செம்மையான ஒரு Black with white colour combination தான். சூப்பராக இருக்கும். இந்த பேஸ்டட் கலரில் கொடுத்துருக்கிறது. Same four hundred price, M to X L size. இது பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்ததுலேயும் சின்ன சின்னதாக ஃப்ளாரல் போட்ட மாதிரி இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் தான். ஒரு ஏலக்காய் க்ரீன் கலர் மாதிரி. இது வந்து ஒரு பிங்க் கலர் மாதிரி, லைட் பிங்க் கலர். அப்புறமா ஒரு நல்ல பிளாக் கலர். இதெல்லாம் போட்டு ஒரு வெக்கேஷனுக்கு போகும்போது போட்டால் செம்மையாக இருக்கும். இனி பார்க்க போகிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் கலர் தான். இப்போ வரைக்குமே நம்ம மூணு கலர், நாலு கலர் இருக்க பார்த்துருப்போம். இது எல்லாமே சிங்கிள் கலர், மூணு சைஸு. ப்ரைஸ் வந்து ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட். இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர்ஸு. இது வந்துட்டு ஒரு டார்க் கிரே கலர். இதுவுமே ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரைஸு. அதுலேயே இன்னொரு colour, M to X L size. இதுவுமே ஒரு சூப்பரான white with lavender colour, M to X L, just four fifty price. இது வந்து ஒரு மெரூன் கலர்ல இதுவுமே we neck வச்சு இந்த இடத்துல மட்டும் பெல்ட் டைப்ல ஒர்க் கொடுத்துருப்பாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஃப்ளாரல் டைப்பு. இதுவுமே just four hundred, M to X L size. அதுலேயே இது வந்துட்டு இன்னொரு கலர், ஒரு நல்ல ப்ளூ கலர் மாதிரி. இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு கடல் அலை டிசைன் மாதிரி இருக்கும். நல்ல ஒரு பாச பச்சை கலரும் கிரே கலர் வந்த மாதிரி. M to X L, four hundred price. இதுவுமே ஒரு காலர் டைப்ல இந்த மாதிரி ஃப்ளோ ஃபார்ம் டைப் வரும். M to X L, just four hundred. அதுலேயுமே ரெண்டு கலர்ஸ்ல available, Black with maroon colour. இது இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல க்ரீன் வித் ஒயிட் கலர்ல ஃப்ளாரல் டைப் தான். அதில் வந்து white and grey colour floral கொடுத்துருப்பாங்க. இதுவுமே ஹிப்பு கிட்ட எலாஸ்டிக் வந்துடும். ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ப்ரைஸ், மூணு சைஸ். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒயிட் வித் நல்ல டார்க் ராணி பிங்க் கலர்ல பெரிய பெரிய ஃப்ளாரல் அங்கங்கே போட்டிருப்பாங்க. ஹிப்பு கிட்ட எலாஸ்டிக் வந்துடும். இது வந்து அட்ஜஸ்டபிள் தான். M to X L, four hundred price. அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல பிளாக் கலர். எல்லாமே கான்ட்ராஸ்டாக ஃப்ளாரல் கொடுத்துருப்பாங்க. ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து பீகாக் ப்ளூ வித் ராணி பிங்க் கலர். இது வந்து ஒரு ஃபுல் ராணி பிங்க் கலர்ல பிளைன் டைப்பு. உங்களுக்கு கீழே வந்துட்டு கிரஸ்ட் சார்ஜிட்டு இந்த இடத்துல வந்து ஸ்ப்ரிங்கிள் டைப் கொடுத்துருப்பாங்க. பேக் நெக்ல உங்களுக்கு நாட் வந்துடும் அட்ஜஸ்டா. Four hundred price, M to X L size. இது வந்து ஒரு ஃபுல் பிளாக்ல ஃபுல்லுமே உங்களுக்கு டாட்டட் கொடுத்துருப்பாங்க. இதுவுமே M to X L size, just four hundred. இதுலேயே ஆல்ரெடி ரெண்டு கலர் பார்த்துருப்போம். இன்னொன்று வந்துட்டு சேருக்குள்ள இருந்தது. ஒரு டார்க் காபி கலரு, அங்கங்கே சாண்டல் கலர் ஃப்ளாரல் போட்டிருப்பாங்க. Same M to X L, four hundred. இப்போ பார்த்தா அந்த <clears throat> copy கலர்லேயே இது வந்து ஒரு நல்ல க்ரீன் கலர். இதுவுமே same M to X L, four hundred. இதுவுமே ஒரு we neck type தான். ஒரு வெஸ்டர்ன் அவுட்லுக் தான். M to X L size, just four hundred price. இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல லாங் மேக்ஸி மாதிரி இருக்கும். உங்களுக்கு நல்ல ஃப்ளேயரோட. இதுவுமே ஜஸ்ட் ஃபோர் ஹண்ட்ரட் தான். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ். இதுவுமே ஒரு நல்ல மெரூன் கலர்ல we neck தான். உங்களுக்கு இந்த இடத்துல ஒரு சின்ன டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. M to X L size, four hundred price. இது வந்து ஒயிட் சாட்டின் மெட்டீரியல்ல மெரூன் கலர்ல ஃப்ளாரல் போட்டு காலர் டைப்ல இருக்கும். இதுவுமே ஒரு நல்ல மெரூன் கலர்ல ஆஃப் சாட்டின்ல பிளைனாகவும் மேலே வந்து சாட்டின்லேயே ஃப்ளாரல் வந்திருக்கும். M to X L four hundred. இப்போ பார்த்ததுலேயும் இது வந்து ஒரு ஆனியன் பிங்க் கலர். இதுவுமே உங்களுக்கு இந்த இடத்துல எலாஸ்டிக் கொடுத்துருப்பாங்க. அது மேலே பார்த்தீங்கன்னா அதே பிளைன்லேயே ஃப்ளாரல் டைப்பாக கொடுத்துருப்பாங்க. ஃபோர் ஹண்ட்ரட் தான் எம் டூ எக்ஸ்எல் சைஸ். இதுவுமே ஒரு சூப்பரான ஒயிட் வித் லாவெண்டர் கலர்ல ஃபுல்லுமே இந்த மாதிரி டாட் டாட்டாக கொடுத்துருப்பாங்க. M to X L four hundred. இதுவுமே ஒரு ரீஸ்டாக் மாடல் தான். இந்த மெரூன் கலர்ல இந்த இடத்துல மட்டும் ஆரி டிசைன் வந்திருக்கும். இதுவுமே ஒரு நல்ல லாங் வெஸ்டர்ன். இது வந்து ஒரு க்ரீன் கலர். எல்லாமே உங்களுக்கு ஷைனிங்காக இருக்கும். இந்த மெட்டீரியலே வந்து ஷைனிங்காக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டார்க்காக பர்பிள் கலர். அப்புறம் ப்ளூ கலர்லேயேவும் இது மாதிரி லைட் ஸ்கை ப்ளூ கலர். இதுவுமே ஒரு பிளைன்ல we type தான். இந்த இடத்துல ஒரு சின்ன டிசைன் கொடுத்துருப்பாங்க. பேக்ல வந்து உங்களுக்கு இந்த மாதிரி எலாஸ்டிக் வந்துடும். சைஸ் வந்து எம் டூ எக்ஸ்எல், ப்ரைஸ் வந்து ஃபோர் ஹண்ட்ரட். இதுவுமே ஒரு ஸ்லிம் ஃபிட்டு எலாஸ்டிக் டைப் தான், நல்லாயிருக்கும். M to X L four hundred. இதில் பார்த்தீங்கன்னா மூணு நாலு கலர்ஸில் அவைலபிள். இது வந்து ஒரு டார்க் நவாப்பழ கலர். இது வந்து ஒரு மாதிரி பேஸ்டட் கலர் மாதிரி. அதில் எல்லாமே பெரிய ஃப்ளாரல் போட்டிருப்பாங்க. ஹிப்பு கிட்ட மட்டும் உங்களுக்கு எலாஸ்டிக் வந்துடும். இது வந்து ஒரு பீகாக் ப்ளூ கலர். இது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான பிளைன். கீழே ஃபுல்லுமே உங்களுக்கு மேலே வந்துட்டு இந்த மாதிரி லைன் டைப் கொடுத்துருப்பாங்க. ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி பட்டர்ஃப்ளை ஸ்லீவ் வந்துடும். இதுவுமே ஒரு சூப்பரான டிசைன். We neck வந்துடும். Just four hundred. Black and ஒயிட்ல மட்டும் இப்போ அவைலபிளாக இருக்கு. இப்போ பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் எப்பவும் போல் வாட்ஸ்அப் ஆர்டரே கொடுத்துக்கிடலாம். நேராக வரணும்னு நினைக்கிறவங்க அண்ணா நகர் ஷாப்க்கே வந்துருங்க. மற்ற ரெண்டு கடை, திண்டுக்கல் கடையும் சவுத் மாசி கடையிலையும் இந்த கலெக்ஷன் இருக்காது. ஆனால் எல்லா சண்டேவுமே நம்ம எல்லா கடையுமே ஓப்பன் தான். எப்போவுமே நம்ம லீவ் எல்லாம் விட மாட்டோம். ஸோ நாங்கள் இல்லை பர்ச்சேஸில் இருக்கோம் ஏதாவதுனாலும் பசங்க இருப்பாங்க. அப்படி யார் லீவுனாலும் கடை ஓப்பனிங்காக தான் இருக்கும். நீங்கள் கேட்டுக்கோங்க. நிறைய பேர் சண்டே லீவாக இருக்குமோன்னு நினைக்கிறீங்க. எல்லா சண்டே ஓப்பன் தான். அதுக்கடுத்து வெப்சைட்ல வந்துட்டு அந்த ஷார்ட் வெஸ்டர்ன் டாப் இருக்கும். இதை விட இன்னும் ஷார்ட்டாக இருக்கும் இல்லைங்களா? அந்த இதுவுமே அடுத்து வந்துட்டு அப்லோட் பண்ணிடுவோம். திங்கக்கிழமை லைவ் வந்து பன்னெண்டு மணிக்கு வந்துடும். உங்களோட அபிப்பிராயத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா எந்த அளவுக்கு எங்களுக்கு அது சக்ஸஸாக வரும்ன்றது தெரியல. நீங்க கொடுக்குற சப்போர்ட்ல தான் நாங்கள் அதுவுமே நிறைய பேர் கேட்குறீங்க லைவ் வாங்க சிஸ்டர் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கான திங்ஸ் எல்லாமே ரெடி பண்ணி அதுக்கான ஒரு இடத்தையும் ப்ராப்பராக வைக்கணும். ஏன்னா எங்கேயும் கூட்டமாக இருக்கும். ஸோ அது சவுண்ட்லாம் இல்லாமல் உங்களுக்கும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் நம்ம சொல்லணும் இல்லைங்களா? அதுக்காண்டி ஸோ உங்களோட இதையும் ஒப்பீனியனும் சொல்லுங்க. எங்களுக்கு அதுவுமே ரொம்ப முக்கியம். ஸோ கண்டிப்பாக லைவ்ல நல்லபடியாக சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அன்னைக்கு பார்க்கலாம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.